உங்க வீட்டுக்கு பெல்ட் போட்டீங்களா? பெல்ட்டுன்னா என்னன்னு கேக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இந்த சில் லெவல்ல நாம ஒரு 2 இன்ச்சுக்கு காங்கிரீட்டு ஒன்று போடுவோம். அதான் ஜன்னலுக்கு கீழே தெரியுது பார்த்தீங்களா? அதுக்கு பேரு தான் வந்து பெல்ட்டு. இந்த பெல்ட் எதுக்காக போடுறோம்னா, நம்ம வீட்டில் வர விரிசலை தடுக்கிறதுக்காக தான் இந்த பெல்ட்டை வந்து நாம நம்ம வீட்டு கட்டு வேலையில வந்து பயன்படுத்துகிறோம். இந்த பெல்ட்டு வந்து எப்படி வேலை செய்யும்னா, இப்போ இந்த ஜன்னல் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஜன்னலுடைய 2 கார்னர்லேயும் நாலாவ நாலாவ கிராக் வந்து கண்டிப்பாக வரும். அந்த கிராக்கை வந்து அவாய்ட் பண்ணணும்னா இந்த பெல்ட் வந்து கண்டிப்பாக போடணும். இப்போ நீங்கள் நார்மலாக இந்த பெல்ட் நீங்கள் போடலைன்னா அந்த கிராக்கு வந்து அப்படியே கீழே இந்த ஜன்னலுக்கு கீழே இருக்கிற செவுரு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கீழே வரைக்கும் இறங்கும். இந்த கிராக் அப்படியே வந்துட்டே இருக்கும். நீங்கள் வந்து அதாவது பழைய பில்டிங் எல்லாம் நீங்கள் இதுக்கப்புறம் கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்க. அந்த கிராக்கு வந்து ஜன்னலில் கார்னர்ல வந்திருக்கும். எதனா ஒரு பக்கம் கார்னர்ல இல்லைன்னா 2 பக்கம் கார்னர்ல கூட வந்திருக்கும். எதுக்காக அந்த கிராக் இருக்குன்னு உங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது. இப்போ இதுக்கப்புறமா அந்த கிராக் எல்லாம் எதுக்கு வந்திருக்குன்றத நோட் பண்ணி பாருங்க. இந்த பெல்ட் எல்லாம் வந்து பழைய மெத்தட்ல வந்து யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. முக்கா கட்டு வேலையா தாங்கும், அப்படியே எல்லாத்தையும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணிருவாங்க. 4.5 கட்டு வேலையா, 4.5னா ஒத்தக்கல் கட்டு வேலை, ஒத்தக்கல் செவுரா ஒரே ஒரு 6 mm ராடு வச்சு அப்படியே கட்டு வேலை போட்டு விட்டுருவோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய மெத்தேடு. அந்த பழைய மெத்தேட்ல இருக்கிற செவுத்துல தான் வந்து இந்த மாதிரியான கிராக் எல்லாமே வரும். ஆனா புது மெத்தேடு பார்த்தீங்கன்னா சில் லெவல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பெல்ட் போடுறோம். சில் லெவல்னா நம்ம ஜன்னல் மட்டம், ஜன்னல் எந்த மட்டத்துல வைக்கிறோமோ அதுதான் சில் லெவல். 3 அடியில் வச்சீங்கன்னா 3 அடி சில் லெவல், 4 அடி வச்சீங்கன்னா 4 அடி, 4 அடி தான் சில் லெவல். இந்த ஜன்னல்ல வந்து 3 அடி வைக்கிறீங்கன்னா நீங்க கட்டு வேலையை 2 அடி 10 இன்ச்சு தான் போடணும். மீதி இருக்கிற 2 இன்ச்சு இந்த பெல்ட், இந்த காங்கிரட்டை மிக்ஸ் பண்ணி 2 கம்பி வைக்கணும். முக்கால் கட்டு வேலை, அதாவது ரெட்டை கல் வரைக்க கட்டு வேலைன்னா 2 கம்பி 6 mm இருந்தால் 6 mm வைங்க, 8 mm இருந்தால் 8 mm வைங்க, அதுக்கு மேலே வைக்காதீங்க. அதுவே போதும். அதை வச்சு போடுங்க. உங்களுக்கு கிராக்கு வந்து வர்றதை அவாய்ட் பண்ணும். இந்த கட்டு வேலையை பாருங்க. இந்த கட்டு வேலையில வந்து வீரல் இருக்கு பாத்தீங்களா? உங்களுக்கு தெரியுது பாத்தீங்களா? தெரியலன்னா இது இன்னும் கிட்ட போற பாருங்க. பாருங்க, அந்த கட்டு வேலையில அந்த வீரல் இருக்கு பாத்தீங்களா? அந்த வீரல் வந்து கட்டு வேலையில இருக்கு, ஆனா மேல இருக்கிற அந்த காங்கிரீட்ல இல்ல. அது ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த கட்டு வேலையில வர வீரலை கட்டு வேலையிலேயே அரெஸ்ட் பண்ணிடும். அதுக்குதான் இந்த பெல்ட்டை வந்து போட போறோம்.
இந்த பெல்ட்டுக்கு மேல வந்து இந்த கிராக் வந்து போகாது. அப்படியே போனாலும் இந்த பூசு வேலை ஏர் கிராக்குன்னு சொல்லுவோம், அதுதான் போகுமே தவிர கீழே இருக்க கட்டு வேலை எப்படி ஒரு விரிசல் ஒரு பெரிய ஒரு கோடு மாதிரியே இருக்கு பாருங்க, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு போகாது. அதுக்காக தான் இந்த பெல்ட்டை வந்து போடுங்கன்னு சொல்றோம். உங்க வீட்டுல ஜன்னலே நீங்க வைக்கலனா கூட கண்டிப்பா ஒரு 4 அடியில பெல்ட்டு ஒண்ணு சுத்திலும் போட்டுருங்க. உங்க வீட்டை விரிசல்ல இருந்து இந்த பெல்ட், இந்த கான்கிரீட் பெல்ட் பாதுகாக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி பில்டிங் சம்பந்தப்பட்ட வீடியோ எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். உங்க வீட்டை எப்படி பாதுகாக்கணும் என்றது முதற்கொண்டு உங்களுக்கு நான் இதில் வீடியோவில் சொல்லி கொடுத்துருப்பேன். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வேற ஒரு நல்ல டாபிக்கோட அடுத்த வீடியோ உங்களுக்கு போதும்.